الحمد لله رب العالمين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, ஹிஜ்ரி வருடம் 1440 சஃபர் மாதம் 24ஆம் திகதி புனித மஸ்ஜிது நபவியிலே இமாம் அஷ்ஷேக் அப்துல் முஹ்சின் அல்காஸிம் அவர்கள் உள அபிவிருத்திக்கான காரணிகள் எனும் தலைப்பிலே உரையாற்றினார்கள். ஆரம்பமாக அல்லாஹுவை புகழ்ந்து நபியின் மீது சலவாத்தும் சலாமும் கூறியவர்களாக வருகை தந்திருக்கக்கூடிய மக்களுக்கெல்லாம் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹை அஞ்சி பயந்து நடந்து கொள்ளுங்கள். இவ்வாறு அல்லாஹை அஞ்சி பயந்து நடப்பதென்பது அல்லாஹுடைய அருள்களை எல்லாம் உங்களுக்கு ஈட்டித் தருவதற்கும் அல்லாஹுடைய சோதனைகளை விட்டும் உங்களை தூரமாக்குவதற்கும் இந்த தக்வா ஒரு காரணமாக இருக்கும் என தக்வாவை கொண்டு உபதேசம் செய்தவர்களாக, அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, நாம் இருக்கக்கூடிய இந்த உலகம் என்பது பல சோதனைகள், பல கோளாறுகள், பல குழப்பங்கள் நிறைந்த ஒரு கஷ்டமான சூழலிலே தான் நாம் உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எனவே உலகத்திலே மனிதன் வாழ்கின்ற போது பல சிரமங்கள், கஷ்டங்கள், இன்னொரு பல நிகழ்வுகளை காண்பதென்பது அல்லாஹ்வால் ஏற்படுத்தப்பட்ட ஒரு விடயமாக இருக்கின்றது. இதனை பற்றி அல் குர்ஆனிலே அல்லாஹ் குறிப்பிடுகின்ற போது, லகத் ஹலகனல் இன்சான ஃபீ கபத், நிச்சயமாக நாம் மனிதர்களை நாம் அதாவது ஒரு சோதனையின் மீது, கஷ்டத்தின் மீது படைத்திருக்கின்றோம் என்று அல்லாஹ் கூறுகின்றான். எனவே உலகம் என்பது பல சொல்லண்ணா துயரங்கள், கவலைகள், இன்னொரு பல விடயங்களுக்கு உட்பட்டதாகத்தான் அல்லாஹ் மனிதனை படைத்திருக்கின்றான். எனவே இவ்வாறாக உலகத்திலே பிறந்த மனிதனுக்கு கொடுக்கப்பட்ட வாழ்வு நாள் என்பது மிகவும் குறுகியதாக இருக்கின்றது. ஆனால் ஒவ்வொரு மனிதனும் அவன் மகிழ்ச்சியாக சந்தோஷமாக வாழ வேண்டும் என்றால் அந்த உலகத்தை அவன் நல்ல முறையிலே பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அவ்வாறு அவன் அந்த காலத்தை, நேரத்தை பயன்படுத்தி கொண்டால் அவன் உலகத்திலே சந்தோஷமாக மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு அவனுடைய முயற்சிகள் ஒரு காரணமாக அமையும். அதே நேரத்திலே அந்த மனிதன் அந்த வாழ்வை அவன் விரும்பியவாறு மனோ இச்சைக்கு கட்டுப்பட்டு வாழ்வான் என்றால் அந்த தொடரான துன்பங்கள் துயரத்திலே நிரந்தரமாக வாழ வேண்டிய ஒரு இக்கட்டான நிலைக்கு தள்ளப்படுவான். எனவே ஒரு மனிதன் நிரந்தரமாக சந்தோஷமாக அவன் வாழ வேண்டும் என்றால் அவனுடைய உள்ளம் என்பது அபிவிருத்தி அடைந்ததாக, விரிந்ததாக, பரந்த மனம் கொண்டதாக இருக்க வேண்டும். எப்போது உள்ளம் அவ்வாறு ஒரு நிலையில் இருக்கின்றதோ அவன் மகிழ்ச்சியாக அவனது வாழ்வு செல்வதற்கு இந்த உல அபிவிருத்தி என்பது, உள்ளம் அபிவிருத்தி அடைவதென்பது ஒரு அடிப்படை காரணியாக இருக்கின்றது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எந்த அடியானுக்கு நன்மையை நாடுகின்றானோ, எந்த அடியானுக்கு ஒரு ஹைரை நாடுகின்றானோ அவனுடைய உள்ளத்தை விரிவடை செய்வதாக அல்லாஹ் அல் குர்ஆனிலே குறிப்பிடுகின்றான். இமாம் இப்னுல் கய்யிம் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் கூறுகின்றார்கள், உள்ளம் விரிவு பெறுவதென்பது அல்லாஹுடைய நேர்வழி பெறுவதற்கான ஒரு காரணமாக இருக்கும். அவனுடைய அல்லாஹுடைய நேர்வழியை பெற்றுக்கொள்வதற்கான ஒரு அடிப்படை காரணியாக இருப்பதுதான் உள்ளம் அபிவிருத்தி அடைவதென்பது. உள அமைதி என்பது ஒரு முக்கியமான விடயமாக இருக்கின்றது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உள அபிவிருத்தி சம்பந்தமாக ஏராளமான விடயங்களை அல் குர்ஆனிலே குறிப்பிடுவதை நாம் காணலாம். அந்த வகையிலே நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹுவால் ஃபிரௌனுக்கு அழைப்பு பணியிலே ஈடுபட வேண்டும் என்று கட்டளை வருகின்ற போது ஃபிரௌன் கொடுங்கோலனாக இருந்தான், அவன் அடக்கி ஆளக்கூடிய அரசனாக இருந்தான். இவ்வாறான ஒரு மனிதனுக்கு உபதேசம் செய்வதற்கு, அல்லாஹ்வின் பால் அழைப்பதற்கு மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பணிக்கப்பட்ட போது அல்லாஹ்விடத்தில் அவர்கள் கேட்ட பிரார்த்தனை தான், ரப்பி ஷ்ரஹ்லி சத்ரி, யா அல்லாஹ் எனது உள்ளத்தை நீ அபிவிருத்தி அடை செய்வாயாக, விரிவாக்குவாயாக என்று அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை புரிந்தார்கள். அதே போன்றுதான் அல்லாஹ்வின் தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹு தஆலா ஏராளமான நிஅமத்துக்களை கொடுத்திருக்கின்றான். அந்த நிஅமத்துக்களை பற்றி கூறுகின்ற போது அல்லாஹ் கூறுகின்றான், அலம் நஷ்ரஹ் லக சத்ரக், உங்களுக்கு உங்களது உள்ளத்தை நான் விரிவாக்கி தரவில்லையா என்று அந்த உல அபிவிருத்தியை பற்றி அல்லாஹ் கேட்கின்றான். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, எனவே ஒரு விடயம் மகிமை பெறுகின்ற போது, ஒரு விடயம் முக்கியத்துவம் பெறுகின்ற போது அதற்குரிய காரணங்கள் பல வகையாக ஏராளமானதாக அமைவதை நாம் வாழ்விலே காணலாம். அந்த வகையிலே பல வகையான காரணங்கள், வழிமுறைகள் இருக்கின்ற போது அவைகளை அடைந்து கொள்வதற்கான பல சந்தர்ப்பங்கள் ஒவ்வொரு அடியானுக்கும் இருக்கின்றன. அந்த வகையிலே படைத்தவனான அல்லாஹை பற்றிய அறிவு, அவனுடைய திருநாமங்களை பற்றிய விளக்கம், அவனுடைய பண்புகளை பற்றிய விளக்கம் என்பது இந்த உள்ளம் அபிவிருத்தி அடைவதற்கு, உள்ளம் விரிவாகுவதற்கு ஒரு காரணமாக இருக்கின்றது. முதலாவது காரணம் அல்லாஹை பற்றிய அறிவு, அவனுடைய திருநாமங்களை பற்றிய விளக்கங்கள், அவனுடைய பண்புகளை பற்றிய விளக்கங்கள். அவ்வாறு இருக்கின்ற போதும் அவனுடைய உள்ளம் விரிவடைகின்றது, தெளிவடைகின்றது, அமைதி பெறுகின்றது. இமாம் இப்னுல் கய்யிம் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் கூறுகின்றார்கள், அறிஞர்கள், புத்தி உள்ளவர்கள் எல்லாம் இந்த உல அமைதிக்காக எத்தனையோ முயற்சிகளை செய்கின்றார்கள், எத்தனையோ ஏற்பாடுகளை செய்கின்றார்கள். ஆனால் இந்த ஏற்பாடுகள் எல்லாம் அவர்கள் செய்வதன் நோக்கம் அவர்களுடைய மனது அமைதி பெற வேண்டும், அவர்களுடைய உள்ளம் நிம்மதி அடைய வேண்டும், அவர்களுடைய உள்ளம் விரிவாக வேண்டும் என்ற நோக்கத்தை கருதி பல ஏற்பாடுகளை செய்கின்றார்கள். அவர்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு முயற்சிகளும் அவர்களுடைய நோக்கம் உள அமைதி பெற வேண்டும் என்பதாகத்தான் இருக்கும். ஆனால் அவர்களுடைய அந்த முயற்சிகள் எல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டித் தராத வழிமுறையில் இருக்கும் என்றால், அல்லாஹ் நமக்கு கூறிய முறையை தவிர்த்து மாற்று வழிகள் இருக்கும் என்றால், அவர்கள் எத்தனை முயற்சிகள் செய்தாலும் இந்த மன அமைதியை, மன நிம்மதியை, உள அபிவிருத்தி அவர்கள் பெற்றுக்கொள்ளவே மாட்டார்கள். எனவே பூரணமான உள அமைதியை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டிய வழிமுறைகளின் மூலமாகத்தான் அமைதியை பெற்றுக்கொள்ளலாம் என்பதை நாம் கீழ் வரக்கூடிய பல விடயங்களின் மூலமாக நாம் உணர்ந்து கொள்ளலாம். அதாவது ஒரு மனிதனுடைய உளம் அபிவிருத்தி பெறுவது என்பதுதான் அனைத்து கர்மங்களுக்கும் தலையாக முதன்மையாக இருப்பதை நாம் காணலாம். அதில் ஒன்றுதான் அல்லாஹ்வை பற்றிய இறை விசுவாசம். இந்த ஈமான் என்பது அவனுக்கு இறை அமைதியை கொடுக்கும், உள அமைதியை கொடுக்கும். அதே போன்று சாலிஹான நல்லமல்கள் செய்வதென்பதும் அவனுக்கு அமைதியை கொடுக்கும். அதே போன்று உலகத்திலே அவன் இஸ்திகாமத்தாக உறுதியாக இருப்பதற்கும் இந்த உல அமைதி ஒரு காரணமாக இருக்கும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே குறிப்பிடுகின்ற போது, மன் அமில சாலிஹன் மின் ذكرٍ அவ் உன்சா வஹுவ முஃமின் ஃபலனுஹ்யியன்னஹு ஹயாத்தன் தய்யிபா. ஒரு ஆணோ பெண்ணோ நல்ல சாலிஹான அமல் செய்து அவன் இறை விசுவாசியாக இருக்கின்ற நிலையிலே ஒரு சாலிஹான அமல் நல்லமல் செய்தால் ஃபலனுஹ்யியன்னஹு ஹயாத்தன் தய்யிபா, அவனுக்கு மனமான வாழ்வை கொடுப்போம் என்பதாக, மனமாக மகிழ்ச்சியாக வாழ வைப்போம் என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வாக்களிக்கின்றான். அதே போன்றுதான் ஒரு மனிதனுடைய உள்ளம் அபிவிருத்தி பெறுவதற்கு இன்னும் ஒரு காரணம்தான் படைத்தவனான அல்லாஹை பற்றி நேசம் கொள்வது. அல்லாஹுடைய நேசம் ஒரு மனிதனுடைய உள்ளத்திலே இருக்கும் என்றால் அவன் அமைதி பெறுவான், எல்லா விதமான அருள்களையும் அவன் பெற்றுக் கொள்வான். இமாம் ஷேகுல் இஸ்லாம் இப்னு தைமியா ரஹமத்துல்லாஹி அவர்கள் கூறுகின்றார்கள், ஒரு மனிதன் உள்ளத்திலே இன்பத்தை, உள்ளத்திலே மகிழ்ச்சியை பெற வேண்டும் என்றால் அவன் அல்லாஹ்வின் மூலமாக அமைதியை பெறவில்லை என்றால் அவன் அவனை சந்தேகித்துக் கொள்ளட்டும். அவன் படைத்தவனுக்கு நன்றி மறந்தவனாக இருக்கின்றான், நன்றி உணர்வு அற்றவனாக இருப்பதன் காரணமாகத்தான் அவன் அமைதியை விட்டும் தூரமாகின்றான் என்ற கருத்தை இமாம் ஷேகுல் இஸ்லாம் இப்னு தைமியா ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் கூறுகின்றார்கள். இதன் மூலமாக நாம் விளங்குவது, ஒரு மனிதன், ஒரு அடியான் நன்றி உள்ளவனாக இருப்பான் என்றால், அல்லாஹ்வுடைய அருள்களுக்கு நன்றி செலுத்துவான் என்றால் அவனுடைய உள்ளம் அமைதி பெறும், உள்ளம் அபிவிருத்தி அடையும் என்பதை இதன் மூலமாக நாம் புரிந்து கொள்ளலாம். அன்பார்ந்தவர்களே, அதே போன்றுதான் இன்னும் ஒரு காரணம், நாளை நான் அல்லாஹ்வை தரிசிக்க இருக்கின்றேன், நாளை நான் அல்லாஹ்வை சந்திக்க இருக்கின்றேன் என்ற ஒரு எண்ணம் ஒரு மனிதனுடைய உள்ளத்திலே இருக்கும் என்றால் அவனும் உலகத்திலும் மறுமையிலும் வெற்றி அடைவதற்கான ஒரு காரணமாக இந்த அல்லாஹ்வை தரிசிக்கக்கூடிய நாளை கட்டாயம் சந்திப்பேன் என்ற எண்ணம் ஒரு காரணமாக இருக்கும். அதே போன்று அல்லாஹ்வை பற்றிய நல்லெண்ணம், உல அமைதி பெறுவதற்கான ஒரு காரணங்கள் ஒன்றுதான் அல்லாஹ்வை பற்றிய நல்லெண்ணம். அல்லாஹ் எனக்கு செய்யக்கூடியவைகள் நல்லதாகத்தான் இருக்கும். அவன் ஏதாவது ஒன்றை எனக்கு நாடினால் அது நன்மையாக இருந்தாலும் தீங்காக இருந்தாலும் அது நன்மையாகத்தான் இருக்கும் என்ற அந்த நல்ல எண்ணம் உல அமைதி பெறுவதற்கான ஒரு காரணமாக இருக்கின்றது. அதே போன்றுதான் நாம் உள்ளம் அமைதி பெறுவதற்கு இன்னும் ஒரு காரணிதான், எதை எடுத்துக்கொண்டாலும் நாளை நடப்பது எனக்கு நல்லது நடக்கும் என்ற நட்குறி, அதாவது நாம் நல்லது நடக்கும் என்ற ஒரு எண்ணத்தை நமது உள்ளத்திலே ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். அதற்கு மாற்றமாக எது நடக்க போகின்றதோ என்ன நடக்க போகின்றதோ என்று நல்ல எண்ணத்துக்கு மாற்றமாக நாம் நினைப்போம் என்றால் அது ஒரு பாரதூரமான ஒரு பாவமான விடயமாக மாறிவிடும். எனவே அல்லாஹை பற்றிய ஒரு நல்லெண்ணம் என்பது நமது உள்ளம் அபிவிருத்தி பெறுவதற்கான ஒரு காரணமாக இருக்கின்றது. அதே போன்றுதான் எல்லா சந்தர்ப்பங்களிலும் அல்லாஹின் பக்கம் மீள வேண்டும், அல்லாஹின் பக்கம் விரைந்து செல்ல வேண்டும். அல்லாஹ் அல் குர்ஆனிலே குறிப்பிடுகின்றான், அல்லதீன கால லஹுமுன் நாசு இன்னன் நாஸ கத் ஜமஊ லக்கும் ஃபக்ஷௌஹும். அதாவது ஒரு யுத்தத்திலே ஒரு முஸ்லிம்களுக்கு எதிராக எதிரிகள் ஒன்று கூடிய போது உங்களை அழிப்பதற்கு ஒன்று கூடிவிட்டார்கள் என்ற செய்தி வருகின்ற போது அவர்கள் பயப்படுவதற்கு பதிலாக, அச்சமுறுவதற்கு பதிலாக ஃபஸாதஹும் ஈமானா, அவர்களுடைய இறை விசுவாசம் என்பது அதிகரித்தது. காரணம், எப்பேற்பட்ட நிலையிலும் அல்லாஹ் எங்களை கைவிட மாட்டான், அல்லாஹின் பக்கம் மீண்டார்கள். இதன் காரணமாக அவர்களுடைய ஈமான் அதிகரித்ததை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே குறிப்பிடுகின்றான். அதே போன்றுதான் நாம் எல்லா சந்தர்ப்பங்களிலும் படைத்தவனான அல்லாஹுடைய கதவை தட்ட வேண்டும். அல்லாஹுடைய கதவு திறக்கப்படுவதற்கு நாம் இருகரம் ஏந்தி பிரார்த்தனை புரிய வேண்டும். அவ்வாறு ஒரு மனிதன் அல்லாஹ்விடத்திலே அல்லாஹுடைய கதவை தட்டுவான் என்று சொன்னால் அவனுடைய எல்லா கருமங்களும் இலகுவாக சுமூகமாக முடிந்து அவன் சந்தோஷமாக இருப்பதற்கு இதுவும் ஒரு காரணமாக இருக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை புரிவார்கள், யா அல்லாஹ், எனது மார்க்கத்தை எனக்கு சீராக்கி தருவாயாக, அதே போன்று எனது உலகத்தை எனக்கு சீராக்கி தருவாயாக, எனது மறுமையையும் எனக்கு சீராக்கி தருவாயாக, அதே போன்று உலகத்திலே வாழக்கூடிய வாழ்வை எனக்கு நன்மையானதாக ஆக்கி தருவாயாக என்று இவ்வாறு சீர்திருத்தத்தை பற்றி அல்லாஹ்விடத்திலே நபி அவர்கள் பிரார்த்தனை புரிந்திருக்கின்றார்கள். அதே போன்று இன்னும் ஒரு விடயம்தான் அல்லாஹ்வை நினைவு கூறுவது, அல்லாஹ்வை திக்ரு செய்வது நமக்கு மன அமைதியை தரும், நமது உள்ளத்தை விரிவாக்கும். அல்லாஹ் அல் குர்ஆனிலே குறிப்பிடுகின்றான், அல்லதீன ஆமனு வதத்மஇன்னு குலூபுஹும் பிதிக்ரில்லாஹ் அலா பிதிக்ரில்லாஹி தத்மஇன்னுல் குலூப், உள்ளங்கள் அமைதி பெறுவதெல்லாம் அல்லாஹ்வை ஞாபகம் செய்வதன் மூலமாகத்தான் என்று அல்லாஹ் அல் குர்ஆனிலே குறிப்பிடுகின்றான். அதே போன்று இன்னும் ஒரு வழிதான் அல்லாஹுடைய திருக்கலாமை அதிகம் அதிகமாக ஓதுவது நமது உலக அபிவிருத்திக்கான காரணமாக இருக்கும். அதே போன்று அல்லாஹ்வை தஸ்பீஹ் செய்வது, அல்லாஹ்வை புகழ்வது, அதிகம் அதிகமாக சுஜூத் செய்வது. நமது சுஜூத் என்பது அல்லாஹ்விடத்தில் நெருங்கக்கூடிய வழிமுறைகளில் மிகவும் அண்மித்த ஒரு வழியாக இருக்கின்றது. அதே போன்று நாம் தொடராக நன்மைகள் செய்து கொண்டிருப்பது என்பதும் நமது உல அபிவிருத்திக்கான ஒரு காரணமாக இருக்கும். அதே போன்று இன்னும் ஒரு விடயம்தான், எல்லா சந்தர்ப்பத்திலும் அல்லாஹ்வை நாம் அஞ்ச வேண்டும். மகிழ்ச்சியாக இருக்கின்ற போதும் கவலையில் இருக்கின்ற போதும் அல்லாஹ்வை நாம் அஞ்சுவோம் என்று சொன்னால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சந்தோஷத்தில் எல்லை மீறாமல் இருப்பதற்கும் கவலையிலே துவண்டு போகாமல் இருப்பதற்கும் அல்லாஹ் நமக்கு உதவியாளனாக இருப்பான், நமது கஷ்டத்தை போக்குவான். அதே போன்றுதான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே குறிப்பிடுகின்றான், எவன் ஒரு மனிதன் அல்லாஹ்வை முறையாக அஞ்சுகின்றானோ அவனுக்கு விமோசனத்தையும், அதாவது கவலையிலிருந்து விடுதலை பெறுவதற்கான, கஷ்டத்திலிருந்து விடுதலை பெறுவதற்கான ஒரு வழியை அல்லாஹ் வழங்குவான் என்று அல்லாஹ் அல் குர்ஆனிலே குறிப்பிடுகின்றான். அதே போன்றுதான் தொழுகையிலே நாம் நியமமாக இருப்பது, நிரந்தரமாக தொழுகையிலே இருப்பதென்பது நமது உல அபிவிருத்திக்கான ஒரு காரணமாக இருக்கின்றது. அதே போன்று நாம் அல்லாஹை பற்றிய மார்க்க அறிவுகளை நாம் அதிகப்படுத்திக் கொள்ள வேண்டும், மார்க்க ஷரியா சட்டங்களை நாம் படித்துக் கொள்ள வேண்டும். அவ்வாறு அல்லாஹை பற்றிய, நபியை பற்றிய, அல் குர்ஆன் அல் ஹதீஸை பற்றிய அறிவுகளை நாம் வளர்க்க வளர்க்க நமது உள்ளம் அமைதி பெறும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இதன் மூலமாக நமது உள்ளத்தை அபிவிருத்தியடை செய்து மகிழ்ச்சி உரையை செய்வான். அதே போன்றுதான் நமது உள்ளத்தை அபிவிருத்தியாக்கக்கூடிய, அமைதியை தரக்கூடிய விடயங்களில் ஒன்றுதான் படைப்பினங்களுக்கு நாம் நல்லுபகாரம் செய்வது, இயலாதவர்களுக்கு உதவி செய்வது, கஷ்டப்படக்கூடிய மனிதர்களுக்கு நாம் உதவி செய்வது. இவ்வாறு ஒரு மனிதன் பிறருக்கு உதவி செய்வான் என்றால் அந்த உதவி செய்யக்கூடிய மனிதன் அமைதி பெறுவான், அவனது உள்ளம் அபிவிருத்தி அடையும். அதே போன்றுதான் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஏராளமான ஹதீஸ்களை நமக்கு உதாரணமாக கூறியிருக்கின்றார்கள். பிறருக்கு உதவி செய்கின்ற போது எந்த அளவுக்கு அவனுடைய உள்ளம் அமைதி பெறுகின்றது, சந்தோஷம் பெறுகின்றது, மகிழ்ச்சி அடைகின்றான் என்பதை பற்றியும், அதே நேரத்தில் கஞ்சத்தனம், பகீலாக இருக்கின்ற போது, பிறருக்கு உதவாமல் அவன் சுருக்கிக் கொள்கின்ற போது எந்த அளவுக்கு அவனுடைய உள்ளம் இறுக்கம் அடைகின்றது, கஷ்டப்படுகின்றது என்பதை பற்றியெல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உதாரணம் கூறியிருக்கின்றார்கள். அதிலும் குறிப்பாக உதவி என்று வருகின்ற போது நமது உறவினர்கள், நமது குடல்வாய் ஜனங்கள், நமது உறவினர்களுக்கு உதவி செய்வதென்பது மிகவும் வரவேற்புக்குரிய நன்மைகள் அதிகமாக கிடைப்பதற்கு ஒரு காரணமாக இருக்கும். அதே போன்றுதான் நமது உள்ளம் அமைதி பெறுவதற்கான வழிகளில் ஒன்றுதான் மார்க்க அறிஞர்களிடத்திலே சாலிஹானவர்களுடன் நாம் சேர்ந்து நடக்க வேண்டும். நாம் அளவலாகின்ற போது, நமது விடயங்களை கருத்து பரிவாகின்ற போது, படித்தவர்களுடன் ஆலிம்களுடன் நாம் இருக்கின்ற போது அந்த அமர்வும் நமது உள அபிவிருத்திக்கான ஒரு காரணமாக இருக்கும். அதே போன்றுதான் எந்த கர்மமாக இருந்தாலும் எந்த விடயமாக இருந்தாலும் அதனை நாம் மஷூராவின் அடிப்படையிலே, ஆலோசனையின் அடிப்படையிலே நாம் நிறைவு செய்கின்ற போது அந்த விடயத்திலே கஷ்டங்கள் வந்தாலும் நாம் அமைதி பெறுவோம், மகிழ்ச்சி அடைந்தாலும் நாம் அமைதி பெறுவோம். எனவே எல்லா விடயங்களிலும் நாம் ஆலோசனை செய்து மஷூரா செய்வதென்பது நமக்கு அமைதி தரக்கூடிய ஒரு விடயமாக இருக்கின்றது. அதே போன்றுதான் எல்லா சந்தர்ப்பங்களிலும் ஷைத்தானை விட்டும் நாம் பாதுகாப்பு கோர வேண்டும். ஷைத்தானை விட்டும் அல்லாஹ்விடத்திலே நாம் பாதுகாப்பு கோர வேண்டும். அவ்வாறு நாம் பாதுகாப்பு பெறுவோம் என்றால் எல்லா விதமான தீங்குகளை விட்டும் அல்லாஹ்விடத்தில் நாம் பாதுகாப்பு பெற்று மன அமைதி பெறுவோம். அதே போன்று நாம் முஃமினாக இருக்கின்ற நிலையிலே, ஒரு இறை விசுவாசியாக இருக்கின்ற நிலையிலே உறுதியாக இருக்க வேண்டும். நமது சக்தியை வெளிப்படுத்த வேண்டும். எல்லா நேரத்திலும் எது வந்தாலும் நாம் அச்சப்படாமல் பயப்படாமல் அல்லாஹுக்குத்தான் நாம் பயப்படுவேன் என்ற அந்த வெளிப்பாடு ஒரு முஃமினுடைய சக்தியை, அவனுடைய உறுதியை வெளிப்படுத்தக்கூடிய நிலையாக இருக்கின்றன. கவலைகள் வந்தாலும் நாம் மனம் சோர்ந்து விடாமல் அல்லாஹ் என்னை கைவிட மாட்டான். அதே நேரத்திலே எல்லா சந்தர்ப்பத்திலும் நாம் எல்லை மீறாமல் இருப்பதற்கு இந்த ஒரு முஃமினுடைய உறுதி, முஃமினுடைய சக்தி ஒரு காரணமாக இருக்கும். அதே போன்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவின் நல்லடியார்களே, எல்லா சந்தர்ப்பங்களிலும் நாம் அல்லாஹ்வுடைய அருளை நினைக்க வேண்டும். அல்லாஹ்வுடைய அருளை நினைத்து பார்ப்போம் என்றால் நாம் நிம்மதி அடைவோம். அதற்கு மாற்றமாக பிறருடைய அபிவிருத்திகளை, பிறருடைய நன்மையான விடயங்களை கூறி நாம் உலக ஆசை கொள்வோம் என்று சொன்னால் ஒருபோதும் நாம் நிம்மதி அடைய மாட்டோம். எவ்வளவுதான் நம்மிடத்தில் இருந்தாலும் நாம் அதனை பார்த்து நாம் ஒருபோதும் நிம்மதி அடைய மாட்டோம். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், உன்துரு இலா மன் ஹுவ அஸ்ஃபல மின்கும். நாம் நிம்மதி அடைய வேண்டும் என்றால் நமக்கு கீழால் உள்ளவர்களை பார்த்துத்தான் நாம் நிம்மதி அடைய வேண்டும். அவரை விட எனக்கு அல்லாஹ் இதனை தந்திருக்கின்றான், அவரை விட என்னை சந்தோஷமாக வைத்திருக்கின்றான் என்று நாம் சந்தோஷம் அடையலாம். அதனை விட்டுவிட்டு நாம் தலைக்கு மேலால் பார்ப்போம் என்றால் நாம் ஒருபோதும் அவரை பார்த்து நாம் நிம்மதி அடைய மாட்டோம். மாறாக மன உளைச்சலுக்கு தான் ஆளாகுவோம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதே நேரத்திலே ஓய்வு நேரங்கள் கிடைக்கின்ற போது அவைகளை நன்மையின்பால் பழக்கப்படுத்திக் கொள்ள வேண்டும். ஓய்வான நேரங்கள் கிடைக்கும் போது அல்லாஹுக்கும் மார்க்கம் கூறக்கூடிய விடயங்களின் மூலமாக அதனை பயன்படுத்திக் கொள்வதற்கு முயற்சிக்க வேண்டும். அதே நேரத்திலே எல்லா சந்தர்ப்பங்களிலும் அல்லாஹ்விடத்தில் உதவியை கோர வேண்டும். யா அல்லாஹ், நன்மை செய்வதற்கும் நீதான் உதவி செய்ய வேண்டும், பாவத்தை விட்டு தவிர்ந்து கொள்வதற்கும் நீதான் உதவி செய்ய வேண்டும் என்ற அல்லாஹ்விடத்திலே உதவி கூறக்கூடிய இந்த பண்பை நாம் வளர்த்துக் கொள்ள வேண்டும். இதனைத்தான் நாம் ஒவ்வொரு தொழுகையிலும் ஈயாக நஅபுது வ ஈயாக நஸ்தஈன், அல்லாஹ்வே உன்னையே நாங்கள் வணங்குகிறோம், உன்னிடத்திலே உதவி தேடுகின்றோம் என்று நாம் ஒவ்வொரு நாளும் 17 விடுத்தங்கள் கூறிக்கொண்டே இருக்கின்றோம். எனவே உதவி என்பது அல்லாஹ்விடத்திலே நாம் கேட்பதற்கு நாம் பழகிக் கொள்ள வேண்டும். இன்னும் ஒரு விடயம்தான், நமது உள்ளம் அமைதி பெறுவதற்கான வழிகளில் ஒன்றுதான் பாவங்களை விட்டும் நாம் தூரமாகிக் கொள்ள வேண்டும். எப்போதோ நமது வார்த்தைகளில், நமது செயல்களில், நடவடிக்கைகளில் பாவமான விடயங்கள் அதிகரிக்கின்றதோ அதிகரிக்க அதிகரிக்க நமது உள்ளம் இறுக்கமாகின்றது, உள்ளம் சுருங்குகிறது, கஷ்டத்தை அடைகின்றோம். எனவே பாவத்தை விட்டு தூரமாகின்ற போது, தௌபா செய்து அல்லாஹ்விடத்தில் நெருங்குகின்ற போது நமது உள்ளம் அமைதி பெறுகின்றது, உள்ளம் அபிவிருத்தி அடைகின்றது. அதே போன்றுதான் எல்லா மேலே கூறப்பட்ட காரணங்களை விட மிகவும் முக்கியமான பெருமதியான காரணம்தான் நாம் இஸ்லாமியர்களாக ஒரு முஸ்லீமாக இருப்பது. ஒரு முஸ்லீமாக நான் பிறந்திருக்கின்றேன், முஸ்லீமாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன் என்ற ஒரு எண்ணத்தை நாம் வளர்த்துக் கொள்வோம் என்று சொன்னால் இந்த எண்ணமே, இந்த நாட்டமே நாம் அமைதி பெறுவதற்கு ஒரு காரணமாக இருக்கும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கல்லை வணங்குவதை விட்டும், மண்ணை வணங்குவதை விட்டும், இன்னொரு அண்ண எத்தனையோ கேவலமான விடயங்களுக்கு அடிபணிவதை விட்டும் படைத்தவனான அல்லாஹுக்கு வணங்கக்கூடிய ஒரு வழிமுறையாகிய இஸ்லாத்தை எனக்கு தந்திருக்கின்றானே, என்னை ஒரு முஸ்லீமாக பிறக்க வைத்திருக்கின்றானே என்று ஒரு மனிதன் நினைத்து சந்தோஷப்படுவான் என்று சொன்னால், இவைகளே அவன் அமைதி பெறுவதற்கு, சந்தோஷமா இருப்பதற்கு மேற்கூறப்பட்ட காரணிகளுடன் இந்த இஸ்லாம் என்ற இந்த காரணம், முஸ்லீம் என்ற ஒரு காரணம் மிகவும் முக்கியமானதாக இருக்கின்றது. எனவே வல்லவன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உலகத்திலே இருக்கின்ற போது உல அமைதியை பெற்று, உல அபிவிருத்தி பெற்று மன சந்தோஷத்துடன் வாழ்வதற்கு என்னென்ன வழிமுறைகளை அல்லாஹும் அவனது தூதரும் நமக்கு காட்டி தந்திருக்கின்றார்களோ அந்த வழிமுறைகளை செய்து உல அமைதி பெற்று சந்தோஷமாக வாழ்வதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் அருள் புரிவானாக. ஆமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.